ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைந்த விலையில் ரெண்டு ரூம் உள்ள ஒரு வீடை தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமல்லி கொண்டா நகரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு நூறு அடி பக்கத்தில், ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி எட்டு ஒம்பது சென்ட் இருக்குது. அதாவது ஏழு சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்கிற இடத்துல இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு நூறு அடி நூற்றம்பது அடிக்குள்ளேயே பஸ் ஸ்டாண்டு வந்துடும் உங்களுக்கு. அந்தளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கே உள்ள இடம் எல்லாமே ரொம்ப ப விலை ஏறிக்கொண்டு இருக்கிற ஒரு இடத்துல தான் இப்போ நம்ம அந்த வீடு வந்திருக்குது. இங்கே விலை பார்த்தீங்க அப்படின்னாலே குறைஞ்சி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போய்கிட்டு இருக்குது. இங்கே ஆறு சென்ட் நமக்கு ஆறு புள்ளி எட்டு ஒம்பது சென்ட் இருக்குது. அதாவது ஏழு சென்ட் கணக்கு பண்ணி முப்பத்தஞ்சு லட்சம் கிட்ட இப்போதே இடம் இருக்குது. இன்னொரு ஆறு மாதம் ஏழு மாதத்துல அந்த நூறு அடி ரிங் ரோடு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலை எப்படியும் ஒரு ஏழு லட்சம் ஆறரை லட்சம் கிட்ட போயிடும். அப்படி ஒரு வீடு கட்டணும், ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டை கட்டணும் அப்படின்னா குறைஞ்சி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்ச ரூபா ஆகும். அதை கணக்கு பண்ணிங்கனாலும் நம்ம வீடு இடம் சேர்த்து ஒரு எண்பது லட்ச ரூபா எழுபது எழுபத்தஞ்சு லட்ச ரூபா குறைஞ்சி ஆகும். ஆனால் இப்போ நமக்கு இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ஆற்று மணலில் கட்டப்பட்ட ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வீடு. கட்டி பத்து வருஷம் தான் ஆகுது. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வசதியோடு இருக்குது. அப்படியே குடியேறலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வீடு தான் இது. அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்குது. சுற்றி காம்பவுண்டு போட்டுருக்குறாங்க. நல்ல தண்ணி போகிற தண்ணி ரெண்டுமே இருக்குது. சுற்றி தோட்டத்துக்கு இடம் விட்டுருக்குறாங்க. உள்ளே போனதுங்க பார்த்தீங்க அப்படின்னாலே பெரிய பார்க் கார் பார்க்கிங் ஒன்று இருக்குது. பெரிய கார் பார்க்கிங், உள்ளே என்ட்ரானதுமே பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ரெண்டு பக்கமும் ஒன்று மரங்கள் வைக்கிறதுக்காண்டி நல்ல இடம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்கு ரெண்டு மூணு கார் கூட விட்டுக்கலாம். அப்புறம் உள்ளே அதுக்குள்ளே ரூமுக்குள்ளே போனோடனே சின்ன ஹால், வலதுபுறம் ஒன்று ஒரு சின்ன ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹால் இருக்குது. கிட்டத்தட்ட இருபது அடிக்கு பத்து இருக்கும். அந்தளவுக்கு பெரிய ஹால் இருக்குது. இடதுபுறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூம் இருக்குது. அது பதினஞ்சுக்கு பத்து அந்த சைஸுக்கு இருக்குது. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய ரூம் பதினாறுக்கு பத்து அந்த சைஸுக்கு இருக்குது. இது ரொம்பவும் பெருசாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் இருக்குது. கிச்சனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய டைனிங் ஹால் ரூம் கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு கிட்ட டைனிங் ஹால் இருக்குது. கிச்சன் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸில் இருக்குது. பன்னெண்டுக்கு பத்து அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அது போக பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு பாத்ரூம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. இது போக சுற்றி நம்ம வீட்டை சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள் பார்த்திங்கனாலே உங்களுக்கு செடிகள் சுற்றி வச்சுக்கலாம். வீட்டை சுற்றி வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு தெளிவாக தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி அறுபது அடி தூரத்துலேயே உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். அந்தளவுக்கு நம்ம வீடு ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. இருபத்தி நான்கு மணி நேரம் பஸ் வசதி உள்ளது. மருத்துவமனைகள், வணிக வளாகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள் போன்ற அனைத்துமே ரொம்ப பக்கத்தில் இருக்குது. சுத்தமல்லி நகரம் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இப்படி எல்லா விதமான வசதியும் கொண்ட ஒரு வீடை தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான வீடு. இப்படி ஒரு வீடு மிக மிக குறைந்த விலையில் கிடைக்காது. வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் தான். உங்களுக்கு பேச வா வேணும்னா சொல்லுங்கள், குறைச்சி நம்ம பேசி வாங்கிக்கலாம். ரொம்ப.